வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல விவாத பொருளாக மாறி இருக்கக்கூடிய டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். 2026 சட்டமன்ற தேர்தலுக்குள்ள திமுகவுடைய கூட்டணி உடஞ்சிரும் போலயே அப்படின்னு நிறைய பேர் பேசக்கூடிய வகையில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னா, vck mathu olippu manadu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாநாடை வந்து நடத்த போறாங்க. அந்த மாநாட்டில் அதிமுகவும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு thirumavalavan அவர்கள் அழைப்பு விட்டிருக்காரு. திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சி vck, அந்த vck ஒரு மாநாடை நடத்துறாங்க. அந்த மாநாட்டுக்கு அதிமுகவும் வரலாம் அப்படின்னு அழைப்பு விட்டது இப்ப திமுக கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய சலசலப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. மேலும் thirumavalavan அவர்கள் சில விஷயங்கள் பேசியிருக்காரு. 2016 சட்டமன்ற தேர்தல் நடந்துச்சுல, அப்ப திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில ஒண்ணு என்ன தெரியுமா? மதுக்கடைகளை மூடுவோம் அப்படின்னு திமுக வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க 2016. அதை வந்து அரசாங்கத்துக்கு நினைவூட்ட போறோம், அதை நினைவூட்டி மதுக்கடைகளை மூடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோளை வந்து முன்வைக்க போறோம் இந்த மது ஒழிப்பு மாநாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு thirumavalavan அவர்கள் பேசியிருக்காரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, படிப்படியாக மூடுவோம் அப்படின்னு சொன்னாங்க, ஆனா மூடலை. நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க, ஆனா எடுக்கல. இந்த டாட்ஸ் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி நாங்க வந்து கவர்மெண்ட் கிட்ட இந்த கோரிக்கையை முன்வைக்க போறோம். மது விலக்குல தமிழ்நாடு ஒரு முன்னுதாரணமாக இருக்கணும், மற்ற மாநிலங்களுக்கு தமிழ்நாடு மது விலக்குல முன்னுதாரணமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாடை வந்து நாங்கள் வந்து நடத்துகிறோம் அப்படின்னு thirumavalavan அவர்கள் அறிவிச்சிருக்காருங்க. அடுத்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மதுக்கடைகளை திறந்து வைத்துள்ள அரசு இழப்பீடு கொடுப்பது ஏற்புடையதல்ல அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. சில மாதங்களுக்கு முன்பாகலாம் பார்த்தீங்க அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி ஏதாவது ஒரு சீரியஸான இஷ்யூ வந்து நடக்குது அப்படின்னாலும் கூட தோழமை சுட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வார்த்தைகளை ரொம்ப பார்த்து பயன்படுத்துவாங்க. ரொம்ப ஹார்ஸாக பேசிட்டா அது வந்து திமுகவுக்கு கெட்ட பேரை வந்து ஏற்படுத்திடும். அப்படி ஏற்படுத்திருச்சுன்னா கூட்டணி வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, நம்ம வந்து திமுக கூட்டணியில இருக்க முடியாத ஒரு சூழல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து பக்குவமாக வார்த்தைகளை வந்து பயன்படுத்துவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா செய்தியாளர் சந்திப்பில் இது மாதிரி மது ஒழிப்பு மாநாடு நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்றது, 2016 திமுக வாக்குறுதி கொடுத்தாங்க, அதை வந்து நிறைவேற்றலை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2026க்குள்ள இந்த கூட்டணி வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கோ அப்படிங்கிற அந்த கேள்வியை அதிகப்படுத்தியிருக்கு. அதிமுகவுக்கு அழைப்பு விட்டதும் அந்த சந்தேகத்தை வந்து மேலும் வலிமையாக்கியிருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. அப்ப thirumavalavan அவர்கள் என்ன பிளான்ல இருக்காரு அப்படின்னா, ஒன்று அதிமுகவோட கூட்டணிக்கு போகணும், இல்லை விஜய் அவர்கள் அரசியல் கட்சி வந்து ஆரம்பிச்சிருக்காரு பார்த்தீங்களா, ஸோ எல்லாத்துக்கும் கொடியை வந்து அறிமுகம் செஞ்சார்ல, அதுக்கெல்லாம் thirumavalavan அவர்கள் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருந்தாரு. அப்ப விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சியில அந்த அவங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கும் ஒரு பிளான் வச்சிருக்காரா thirumavalavan அவர்கள் அப்படிங்கிற கேள்விகள் முன்வைக்கப்படுது. சரி, vck இப்படி அப்படின்னா காங்கிரஸ் இருக்காங்க பார்த்தீங்களா. காங்கிரஸ் பார்த்தீங்க அப்படின்னா பரமக்குடியில இமானுவேல் சேகரன் அவர்களுடைய குருபூஜை விழா வந்து நடக்குது. அந்த விழாவுக்கு வரக்கூடிய தலைவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கல ராமநாதபுர காவல்துறை, அலட்சியம் காட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசுடைய தமிழக காங்கிரசுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. எங்களை மாதிரி ஆட்களுக்கே இப்படி அப்படின்னா பாதுகாப்பு இல்லைன்னா மற்றவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுப்பீங்க அப்படிங்கிற கேள்வியை முன் வச்சிருக்காரு. அப்ப கூட செய்தியாளர் சொல்றாரு, தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுல தொய்வா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாரு. அதுக்கு வந்து செல்வ பெருந்தகை என்ன சொல்லியிருக்காருன்னா, பாதுகாப்பே இல்லைங்கிறேன், தொய்வெல்லாம் இல்லை, பாதுகாப்பே சுத்தமாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செல்வ பெருந்தகை அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. அப்போ காங்கிரஸும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் உள்ளே வெளியே அந்த கேம் மாதிரி தான் காங்கிரஸும் வந்து மைண்டில் இருக்காங்க. பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சிச்சு பார்த்தீங்களா? அந்த பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்ச பிறகு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, சரி நம்ம வந்து தொகுதிகளை இன்னும் ஸ்ட்ராங்காக கேட்போம், கொடுத்து தான் ஆகணும், திமுக கொடுத்து தான் ஆகணும், அப்படி கொடுக்கல அப்படின்னா அதிமுக பக்கம் போயிடுவோம், கூட்டணியிலிருந்து வெளியே போயிடுவோம் அப்படின்னு நமக்கும் அழுத்தம் கொடுக்க முடியும் அப்படின்னு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் முடிவுக்கு வந்துட்டாங்க. அதனால தான் சமீப கால திமுக கூட்டணி கட்சிகளுடைய நகர்வுகள் இப்படி இருக்கு அப்படின்னு அரசியல் வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. 2026 சட்டமன்ற தேர்தல் பார்த்தீங்க அப்படின்னா 4 முனை 5 முனை போட்டி. திமுக தலைமையிலான கூட்டணி, அதிமுக தலைமையிலான கூட்டணி, பாஜக தலைமையிலான கூட்டணி, விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சி, சீமான் அவர்களுடைய கட்சி, டோட்டலாக 5 முனை போட்டி நடக்குது. பாஜகவுடைய கிளவரான மூவ் என்ன தெரியுமா? அவங்களுடைய அந்த கூட்டணியை ஸ்ட்ராங் படுத்தியிருக்காங்க. 2024 தேர்தலில் அவங்க எதிர்பார்த்த தொகுதிகளில் அவங்களால ஜெயிக்க முடியலை, இருந்தாலும் அவங்க அவங்களுடைய என்டிஏவை ரொம்ப ஸ்ட்ராங் படுத்தியிருக்காங்க. அப்போ என்டிஏலேருந்து புதுசாக யாராவது என்டிஏக்குள்ளே வர்றதுக்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர என்டிஏலேருந்து எந்த கட்சியும் வெளியே போகிறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்போ இது பாஜகவுடைய ஸ்மார்ட்டான ரொம்ப ஒரு போல்டான ஒரு மூவ். அப்போ 5 முனை போட்டி நடக்கிறதுனால கூட்டணியை வந்து தக்க வச்சுக்கிட்டு யாராவது கூட்டணிக்குள்ளே புதிய கட்சிகளை வந்து உள்ளே சேர்த்து ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்டை போட்டு கேம்பெயினை வந்து பண்ணால் டெஃபினட்டாக பாஜகனால 25 விழுக்காடு வாக்குகளை பெற முடியும். பாஜக கூட்டணினால 25 விழுக்காடு வாக்குகளை பாஜக கூட்டணி வாங்கிட்டாங்க அப்படின்னா அது பல தொகுதிகளாக கன்வெர்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 5 முனை போட்டி நடக்கிறதுனால நிறையா தொகுதிகள் வெற்றி பெறுவதற்கு என்டிஏவுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னும் நம்ம வந்து பார்க்குறோம். அப்போது திமுக கூட்டணி உடஞ்சிச்சுன்னா திமுக கூட்டணியாக இருக்கிறதுனால தான் மக்கள் மத்தியில் அவங்க வந்து சண்டை போடாமல் கூட்டணியாக இருக்காங்க. அது கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ரொம்ப கம்மியான ஓட் பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஆனால் பொதுவாக ஓவராலாக கூட்டணி அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றா இருக்காங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் மத்தியில் ஒரு ஐடியா இருக்குது. அந்த கூட்டணி உடஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக திமுக பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒருவேளை திமுக கூட்டணி டமார் ஆனிச்சு அப்படின்னா திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறக்கூடிய கட்சிகள் யார் பக்கம் போகிறாங்க, யார்கிட்ட போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. மேக்சிமம் அதிமுக கூட தான் போவாங்க. விஜய் அவர்களோட போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா விஜய் இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரசியலை வந்து சந்திக்கிறாரு, எலெக்ஷனை வந்து சந்திக்கிறாரு. எலெக்ஷனை சந்திச்சு அவங்களுக்கு எவ்வளோ ஓட்டு வந்து மக்கள் போட்டிருக்காங்க, ஓட் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்த்துட்டு அடுத்து வரக்கூடிய தேர்தலில் 2029 விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தோட சில கட்சிகள் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் முதல் தேர்தல் அப்படிங்கிறதுனால தவெகவோட எந்த கட்சிகளும் கூட்டணிக்கு வந்து போக மாட்டாங்க. அப்போ அதிமுக தான் இங்கே திமுகலேருந்து வெளியேறக்கூடிய கட்சிகளுடைய சாய்ஸ் அதிமுகவாக தான் இருக்கும். அப்போ திமுக கூட்டணி டமார் ஆனிச்சுன்னா ஒரு ஸ்ட்ராங்கான மும்முனை போட்டி இருக்கும். மொத்தம் 5 முனை போட்டி. அதில் ஸ்ட்ராங்கான போட்டி அப்படின்னா திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி. இந்த 3 பேருக்கு இடையே தான் ஒரு டஃப்பான ஒரு ஃபைட் இருக்கும். bjp நிறைய ஒரு அட்வான்டேஜ் இதனால வந்து கெயின் பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய என்டிஏ ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால அதிமுக பக்கம் இப்போ இருக்கக்கூடிய தேமுதிகவும் அவங்க பக்கம் வரதுக்கான பேச்சுவார்த்தைகள் போய்க்கு இருக்கு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.